இனி இங்கு மட்டும்தான் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும், எங்கெல்லாம் மழையே பெய்யாது, எங்கெல்லாம் மிதமான மழை மட்டும் இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இதை ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா அடுத்த மழை எப்போ வரப்போகுதுங்கிற தகவல் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. எல்லாருமே மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தேதிகள் உங்களுக்கு தொடர்ந்து அறிவிக்கப்பட்டே வருகிறது. கடந்த பொங்கல் மற்றும் பொங்கல் முடிந்த பிறகு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி நிறைய பகுதிகளில் மிக கனமழை, அதி கனமழை கூட பதிவானது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அதி கனமழை கூட பதிவானதை பார்த்தோம். இப்போ கூட நமக்கு இன்னும் மழை முடியலைங்க. திருநெல்வேலி பக்கம், தூத்துக்குடி பக்கம், ராமநாதபுரம் பக்கம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கூட நமக்கு மழை முடியலை. அங்கே தொடர்ந்து மிதமான மழை வந்து கொண்டே தான் இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்லாம் இன்னமும் தொடர்ந்து விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையானது வந்து கொண்டே தான் இருக்குது. இது மழை எப்போதாங்க ஓய்வு கொடுக்கும்னு கேட்குற அளவுக்கு மழை பொழிவு தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி முதல் வாரத்துக்கும் மழை வாய்ப்பு இருக்கு பாருங்க. தென் மாவட்டத்தில் மழை ஓய்வு கொடுக்க வாய்ப்பில்லை. பருவமழை ஓய்வு கொடுத்தாலும் தென் மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை வந்து கொண்டே தான் இருக்கும். எதன் காரணமாக இந்த மழை வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமா பார்க்கலாம். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பரவலாக மிதமான மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. எல்லா மாவட்டங்களும் கிடையாது. அதுதான் நம்ம சொல்றோம். முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் நீங்க வந்து மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கக்கூடாது. குறிப்பிட்ட ஒரு ஐந்து முதல் ஆறு மாவட்டங்கள் வரைக்கும் தான் நமக்கு ஒவ்வொரு நாளுமே மழை அப்படிங்கிறதே வந்துகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு தான் மழை வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கு. வெறும் சென்னை மட்டுமே நம்ம சொல்றது கிடையாது. தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி ஆகட்டும், தூத்துக்குடி ஆகட்டும், எந்த பகுதிகளில் தமிழ்நாட்டில் மழை வந்தாலும் நம்ம சேனலில் அறிவிப்புகள் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு தென் மாவட்டத்தில் லேசான மழை மற்றும் மிதமான மழை அவ்வப்போது பதிவாகும். பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மறுபடியும் அந்த கனமழையினுடைய தீவிரம் பிப்ரவரி முதல் வாரத்தில் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டாவினுடைய கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் எதிர்பார்க்க முடியும். நம்ம நேற்றை கூட பார்த்தோம், சில இடத்துல பார்த்தா நிறைய இடங்கள்ல மழையெல்லாம் வந்துச்சு. குறிப்பாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் நேற்றைய தினங்களில் மாலை இரவுல பரவலாக மிதமான மழை எல்லாமே பதிவாச்சு. இதெல்லாம் எதனால இவ்வளோ மழை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ இத்தனை நாட்கள் நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது தமிழகத்தை நோக்கி வீசி கொண்டிருந்துச்சு. இப்போ வடகிழக்கு பருவமழை ஓய்வு கொடுத்தாச்சு. அப்போ பருவமழை ஓய்வு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த காற்றுடைய திசையில சில மாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பரவலாக மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அந்த காற்றின் திசையில சில மாறுபாடுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அந்த நிறைய மேகக்கூட்டங்கள் உருவாகி தமிழக கடலோர பகுதிகளாகட்டும், உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில சில பகுதிகளில் ஆங்காங்கே பகுதியான மழை பொழிவுகள், அதுல குறிப்பா கடலோரத்துல நூறு சதவீதம் மழையானது பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் அந்த பிப்ரவரி மாதங்கள்ல அந்த காற்றுடைய திசை மாற்றங்கள் ஏற்படும். அப்போ நமக்கு நிச்சயமாக மழை பொழிவுகளும் கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஆகவே கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே தொடர்ச்சியாக இனி வரும் நாட்களிலும் மழையானது பதிவாகும்.
பிப்ரவரி முதல் வாரங்களில் கடலோரங்களில் மட்டும், உள் மாவட்டங்கள் கிடையாது, கடலோரங்களில் மட்டும், சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோரங்களில் மட்டும் லேசான மழை, மிதமான மழையாக நிறைய இடங்கள்ல வந்துடும். அதில் குறிப்பிட்டு சில பகுதிகளில் மட்டும் ஆங்காங்கே மட்டும் கனமழையாக இருக்கும். நைன்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு மாடரேட் ரெயின்ஃபால், அதாவது மிதமான மழையே நமக்கு வந்து பதிவாகும். ஏதேனும் ஒரு பத்து சதவீதங்கள் மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கனமழையானது பிப்ரவரி முதல் வாரத்தில் எதிர்பார்க்கப்படுது. அப்போ அது வரைக்கும் மழையே கிடையாது அப்படின்னா அப்படி கிடையாது. அது வரைக்கும் நமக்கு மழை இருக்கும். ஒரு மூணு மாவட்டங்கள் நாலு மாவட்டங்கள் மட்டும் மழை இருக்கும். நேற்றைக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம்னு. அது போல் ஒரு மூணு நாலு மாவட்டங்கள் மட்டும் விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு வந்து மழை பதிவாகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறிக்கொள்ளும். பிப்ரவரி முதல் வாரத்தில் பரவலாக தமிழக கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலுமே அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது பதிவாகும். அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு பத்து சதவீதம் மட்டும் சில இடங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. பிப்ரவரி இறுதி வரைக்கும் இந்த பனிப்பொழிவு விடவே விடாது. நிறைய பேர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, இயர்லி மார்னிங் வந்து பனிப்பொழிவு ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் நிறைய பேருக்கு வந்து கோல்டு ஃபீவரு அப்படிலாம் நிறைய பேருக்கு வந்துகிட்டு இருக்கு ப்ரோ, அதனால் சீக்கிரமாக அந்த பனிப்பொழிவு முடிவுக்கு வருமானு கேட்குறீங்க. சீக்கிரமாக முடிவுக்கு வராது. ஏன்னா வடகிழக்கு பருவமழையே இந்த பொங்கல் நாட்கள் வரைக்கும் நீடித்து காணப்பட்டது. அப்போவே நம்ம சொல்லியிருந்தோம், பொங்கல் வரைக்கும் பருவமழை தீவிரமாக இருக்கும், பொங்கல் முடிந்த பிறகு பருவமழை முற்றிலுமாக ஓய்வு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதை அந்த பத்தொம்போது இரு இருபது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, பத்தொம்போதாம் தேதி இருபதாம் தேதி வரைக்கும் நல்லா எவ்வளவு அதிக கனமழை வரைக்கும் பதிவாச்சு. இப்போதான் நமக்கு முழுமையாக நூறு சதவீதம் வடகிழக்கு பருவமழை வந்து ஓய்வு கொடுத்துருக்கு. அதனால் இப்போதான் பருவமழை ஓய்வு கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனால இனிமேல் வரக்கூடிய நாட்கள் இன்னும் ஒரு பதினைஞ்சுலேருந்து இருபது நாட்கள் குளிர் இருக்க தான் செய்யும். அதிகாலையில் வந்து உடனடியாக குளிர் வந்து குறையாது. இன்னும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு குளிர் வந்து அதிகாலை நேரங்களில் இருக்க தான் செய்யும். அப்போது படிப்படியாக அந்த குளிருடைய தாக்கம் எப்போ குறையும் அப்படின்னா உங்களுக்கு மார்ச் முதல் வாரத்துலேருந்து தான் அந்த பனிப்பொழிவுங்கிறதே குறையும். அப்போ பிப்ரவரி முழுவதுமாகவே அதிகாலை நேர பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். இனிமே தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. பனிப்பொழிவே வந்து தமிழ்நாட்டில் இனிமே தான் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. அப்புறம் பிப்ரவரி பதினஞ்சு இருபது தேதி தாண்டிடுச்சு அப்படின்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினஞ்சு இருபது தேதிகளுக்கு வந்து நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா பிப்ரவரி மாதங்களில் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவுங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். ஆகவே பிப்ரவரி இறுதி வரைக்கும் பனிப்பொழிவு அதிகாலையில் காணப்படும். அதன் பிறகு படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். மார்ச் மூன்றாம் தேதி அப்படின்னா நான்காம் தேதியிலிருந்து கணிசமாக பகல் நேரங்களில் அந்த வெயிலுடைய தாக்கம் நம்ம உணர முடியும். கண்டிப்பாக அந்த வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறத உணர முடியும். மார்ச் இரண்டாவது வாரத்திலிருந்து வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மார்ச் பதினஞ்சு இருபது தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பகல் நேர வெப்பநிலை முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போக ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வழக்கம் போல் நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் கண்டிப்பாக இருக்கும். இந்த வருஷம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் வெயில் அதிகமாக தான் இருக்கும். அதிக நாட்கள் வெயில் இருக்கும். ஏப்ரல் மாதத்திலிருந்து ஏப்ரல், மே, ஜூன் மாதங்கள் வரைக்கும் இந்த வருஷம் நமக்கு வெயில் குறைய வாய்ப்பு இல்லை. ஜூலையிலிருந்து அந்த ஜூன் இறுதி மற்றும் ஜூலை முதல் வாரத்திலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெப்பநிலைங்கிறது தமிழ்நாட்டில் குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஒரு மூணு மாதம் ரொம்ப வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கும்.
இதற்கு நடுவுல வெப்பசலன இடிமழையெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா வந்து வட தமிழக கடலோரங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் அதிகமா மழை எதிர்பார்க்க முடியாது ஆரம்பத்துல. ஏன்னா தென்மேற்கு பருவமழைன்னு ஒன்று தொடங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த சென்னை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மிக தீவிரமான மழை வந்து கிடைக்கும். அப்போ நமக்கு மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரைக்குமே ஒரு தீவிரமான ஒரு வெயிலுடைய தாக்கம் இருக்கும். இதற்கிடையில மழை பகுதியாகவே வெப்பசலன இடிமழையானது தமிழ்நாட்டில் வரப்போகிறது. அதுவும் பார்க்கலாம், இன்னும் நாட்கள் நிறைய இருக்கு. கிட்ட வரப்போ உங்களுக்கு எந்தெந்த மாவட்டங்களில் மழை எப்படி இருக்குங்கிற அறிவிப்புகள் நிச்சயமா நம்ம கொடுக்குறோம். அதன் பிறகு படிப்படியாக இந்த பகல் நேர வெப்பநிலையானது இந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்து தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல தென் தமிழ்நாட்டில் பரவலாக மழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. டெய்லி மழைன்னு சொல்றீங்க, ஆனா எங்க தாங்க மழை வருது? எங்க ஊர்ல ஒரு சொட்டு கூட மழை வர மாட்டேங்குது, ஆனா உங்க சேனல்ல மட்டும் டெய்லி மழைன்னு போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எல்லாமே எங்களுக்கு கேட்குது. அதனால எந்த இடத்துல மழை பதிவாயிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு நாளும் மாலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நேற்று மாலை நேரங்கள் அப்படி கேக் அப்படி உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நேற்று மாலை நேரங்கள் கொடுத்த வானிலை அறிக்கை போய் கேளுங்க. அதுல நம்ம தெளிவாக கொடுத்துருக்குறோம் எங்க மழை வருகிறது, எங்க மழை வரல அப்படின்ட்டு. தென் மாவட்டத்துல மட்டும் சில இடங்கள்ல தினமும் மழை வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா அந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மட்டும். மற்றபடி மற்ற மாவட்டங்கள்ல மழை வருகிறது கிடையாது. அதுதான் நம்ம சொல்றோம். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்க வந்து நமக்கு மழை கிடையாது. அதே மாதிரி சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் மழை கிடையாது. அப்போ மழை வரக்கூடிய மாவட்டமே வெறும் நாலு மாவட்டம் அஞ்சு மாவட்டம் தான் நமக்கு மழையே வந்துகிட்டு இருக்கு. அந்த நாலு மாவட்டம் அஞ்சு மாவட்டம் தான் தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை பரவலாக பதிவாகி கொண்டிருக்கிறது. நண்பர்களை, நீங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாம போகாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இனி வரும் நாட்களிலும் மழை பொழிவுகள் தீவிரமடையும்.